ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோ நான் ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பேஸ்கெட் ஃபுல் ஆஃப் ரோசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரோஜா பூக்கள் அறுவடை பண்ண எல்லாத்தையும் ஒரு கூடையில் வச்சு அழகாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதோடைய லாங் வீடியோ தான் இந்த வீடியோ. இது என்ன வந்து அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆல்ரெடி ஷூட் பண்ணது டைம் இல்லாதனால தான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். இந்த லாங் வீடியோவில் ரோ ரோஜா பூக்கள் அறுக்கிறதுக்கு முன்னாடியே செடியில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன். இதில் மொத்தம் நான்கு வெரைட்டியான ரோஜா பூக்கள் தான் இந்த வீடியோவில் வரும். ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா சாண்டல் ஹெச்டி அவலாஞ்சி ரோஸு. இதில் மொத்தம் பத்து பூக்கள் கிட்ட என்ன பூத்துருக்கும். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா orange colour H D rose variety தான், ஃபேண்டா ஆரஞ்சு கலர் சொல்லலாம். அதுக்கப்புறம் பேபி பிங்க், பேபி பிங்க் செடியிலையும் அழகாக நிறையவே மொட்டுக்கள் வச்சுருக்கு. அதே மாதிரி பூக்களும் அதிகமாக பூக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டார்க் ரெட் ரோஸ் தான். இதுலேயும் கிட்டத்தட்ட மூணு பூக்கள் பக்கமாக பூத்துருக்கு. அதுக்கப்புறம் நிறைய மொட்டுக்களும் வச்சுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Vinu Garden சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.